பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர். சுத்த ஆன்மாவாக இது மாறி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய அருட்சுகம் பெறுகின்றதற்காக இது தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகின்ற நிலைதான் சுத்த சன்மார்க்கம் என்பது. மரணமிலா பெருவாழ்வு ஒன்றிற்கே அழைத்து செல்லுவது சுத்த சன்மார்க்கம். சமரச சுத்த சன்மார்க்கத்தில் இருப்பவர்களெல்லாம் இந்த கொலைபுலை நீக்கியவர்களாக அகையினத்தாராக இருப்பார்கள். கொலைபுலை நீக்கியவர்களால் நடத்தப்படுகின்ற இறைவன் அருளுக்கு மட்டுமே பாத்திரமாக கூடிய ஒன்று இது. தன்னுடைய உடம்பால் தன்னுடைய தொண்டு பணி செய்வதன் மூலமாகவும் அதே இறைவனுடைய அருளை பெறுகின்ற பெரும் பாக்கியத்தை பெறுகின்றார்கள்.
மூணாவது பாடல் போலாங்களா?
மூணாவது பாடல் போலாம். பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெரும் சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்றும் கணிந்துளத்தே கணிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. இப்பொழுது நாம் புகும் தருணம் சென்றோம். ஜீவ ஆத்மா பரமாத்மாவோடு சேருகின்ற நிலைக்கு சென்றோம். அப்படி செல்லுகின்ற பொழுது இந்த ஜீவ ஆத்மா ஆன்ம விளக்கம் பெறுகின்றது. இந்த ஆன்ம விளக்கத்தினால் நமக்கு வேதாந்தத்தினுடைய சுத்த அனுபவம் சித்தாந்தத்தினுடைய சுத்த அனுபவமும் பெற்ற ஜீவனாக ஆன்மாவாக சுத்த ஆன்மாவாக இது மாறி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய அருட்சுகம் பெறுகின்றதற்காக இது தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகின்ற நிலைதான் பெரும் சுகமே, தனிந்த நிலை பெரும் சுகமே, சமரச சன்மார்க்க சத்தியமே.
இந்த உலகத்திலே சன்மார்க்கம் என்றால் அனைத்து மார்க்கங்களும் இறைவனை சொல்லித் தருகின்ற அத்துணை மார்க்கங்களும் சன்மார்க்கமே. அவற்றிலே சுத்த சன்மார்க்கம் என்பது மரணமிலா பெருவாழ்வு ஒன்றிற்கே அழைத்து செல்லுவது சுத்த சன்மார்க்கம். ஆனால் அதை மக்களிடம் கொண்டு சேர்க்கின்ற பொழுது சமரச சுத்த சன்மார்க்கமாக மற்ற மத மார்க்கங்களில் இருக்கின்றவர்களும் இந்த சுத்த சன்மார்க்கத்தில் பயணிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூடி அதை சமரச சன்மார்க்க சத்தியமே, இயற்கை உண்மை தனிப்பதியே, இயற்கையாக உண்மையாக தனிப்பெரும் பதியாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அனைத்து சன்மார்க்கங்களிலும் நிரம்பி இருக்கின்றார். எனவே அந்த அற்புதமான அருள் நிலையை நீங்கள் இதுகாரும் புறத்தே கொண்டாடினீர்கள். சன்மார்க்கத்திலே காண்பது புறத்தே காணுகின்ற காட்சி, சமரச சுத்த சன்மார்க்கத்தில் காண்பது அகத்தே ஆன்ம காட்சி, அகக்காட்சி. அந்த அகக்காட்சியிலே நாம் அனைத்தையும் கண்டு உணரலாம். அங்கு நமக்கு காணுகின்ற இந்த பொய்க்காட்சியை விடுத்து காணாத மெய்க்காட்சியை காண முடியும் என்ற மாபெரும் மரணமிலா பெருவாழ்விற்கான உண்மையை இந்த மூன்றாவது பாடலிலே வள்ளல் பெருமானார் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்.
சுத்த சன்மார்க்கம் அப்படி, அதாவது இந்த அன்னதானம் வழங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் அண்ணா,
எங்கே பார்த்தீங்கன்னாலும் வள்ளலார் வழியில் சபைகள் அதிகமாகி அது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம் விஷயம்.
இப்போ சமீபத்தில்னா ஒரு நல்ல காலகட்டத்தில் இந்த சபைகள் அதிகமாகி எங்கே நோக்கினும் உணவு கொடுக்குறாங்க, உணவும் தராங்க.
சரி, அதிகமாயிட்டு வருது, சபைகள் வருது வருது, உணவும் தர்றாங்க.
ஸோ இவங்க எங்கே, அதாவது சன்மார்க்கத்தில் உள்ளவங்கன்னு இல்லை, தனிப்பட்ட முறையில் உணவு நிறைய எல்லாருமே அளிக்கிறாங்க.
ஆமாம், இல்லை கொடுக்குறாங்க. ஆமாம்.
அவங்கள எல்லாமே நம்ம வந்து ஜீவகாருண்யம் பண்ணுறதுனால அந்த சுத்த சன்மார்க்கத்தில் சன்மார்க்கிகள்னு நம்ம அழைக்கலாமா?
ம் ம் அவங்கள சன்மார்க்கின்னு எப்படி அழைக்க முடியாதுன்னு கேட்டால், அவர்கள் செய்கின்ற தான தர்மம், அவர்கள் செய்கின்ற அன்னதானம் என்பது ஜீவதயவு. ஆனால் அவர்கள் தனிப்பட்ட காருண்யத்திலே தன்னுயிரை பாதுகாத்து கொள்வதில் அவர்கள் கொல்லாமையை மேற்கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள். உயிர்களை பிற உயிர்களை சாப்பிடாதவர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் சமரச சுத்த சன்மார்க்கத்தில் இருப்பவர்களெல்லாம் இந்த கொலை புலை நீக்கியவர்களாக அகையினத்தாராக இருப்பார்கள். எனவே இவர்கள் செய்கின்ற ஜீவதயவும் அவர்கள் செல்கின்ற ஜீவதயவும் மேலோங்கி வர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் வள்ளல் பெருமானார் அவர்கள் ஜீவதயவின் மூலமாக ஜீவகாருண்யத்தின் மூலமாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திலே நடக்கின்ற அன்னதானம் ஜீவதானம் ஜீவகாருண்ய பணி என்பது என்னவென்றால், முழுமையாக கொலை புலை நீக்கியவர்களால் நடத்தப்படுகின்ற இறைவன் அருளுக்கு மட்டுமே பாத்திரமாக கூடிய ஒன்று இது. அது இறைவனுடைய அன்புக்காக செய்கின்ற அந்த அன்பு செயல். அவர்களுக்கு அந்த உண்மை, சத்திய உண்மை தெரிந்து கொள்ளுகின்ற நிலை வரைக்கும் அந்த உண்மையிலே அவர்கள் அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் இந்த தீபம் அறக்கட்டளையினுடைய ஜீவகாருண்ய பணிக்கும் அன்னதான பணிக்கும் அவர்கள் அளிக்கின்ற அந்த நன்கொடையின் மூலமாக அவர்கள் தன்னையே உணர்கின்ற பெரும் பாக்கியத்தை அவர்கள் பெறுகின்றார்கள். இது வள்ளல் பெருமானார் அவர்களினுடைய சத்தியமான திண்ணமான உண்மையான வார்த்தை.
நல்ல விஷயத்தை சொன்னீங்க.
நன்றியா.
இப்போது இந்த இதில் வெறும் நம்ம வந்து சேவாதாரிகளை கூட, இப்போ நன்கொடையாளர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சேவாதாரிகளையும் நம்ம இந்த அமைப்பில் நம்ம வந்து அவங்கள வந்து பாராட்டுறோம்.
ஆமாம் ஆமாம், இருக்கிறோம், பாராட்டுறோம்,
எல்லாரையும் ஒரே தட்டில் நம்ம வந்து சமநோக்கோட தான் பார்க்குறோம்.
பார்க்கிறோம், பார்க்குறோம்.
ஸோ சேவாதாரிகள், நன்கொடையாளர்கள் இந்த மாதிரி பிரிக்கிறதெல்லாம் இல்லை.
ம்
இதில் யாராக இருந்தாலும் சேவாதாரிகள், நன்கொடையாளர்கள்.
இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்
நம்ம ஐயா எப்போதுமே சொல்வார், இங்கே தீபம் அறக்கட்டளைங்கிற, அதாவது இந்த வள்ளலார் கோவிலாவே வச்சுக்கோங்களேன், இங்கே வர்ற அனைவருமே இந்த ஜீவகாருண்யத்தில் பங்கு கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம
ஆமாம் ம் ஆமாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழியில் அவர்கள் பொருள் இருப்பதால் அவர்கள் பொருள் தருகின்றார்கள். இவர்கள் தன்னுடைய உடம்பால் தன்னுடைய தொண்டு பணி செய்வதன் மூலமாகவும் அதே இறைவனுடைய அருளை பெறுகின்ற பெரும் பாக்கியத்தை பெறுகின்றார்கள். எனவே சேவார்த்திகளும் சிறந்தவர்களே, அன்னதானத்திற்காக அருள் உதவி வழங்குகின்ற நன்கொடையாளர்களும் பெரியவர்களே, அனைவரும் ஒன்றே.
ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம் சொன்னீங்க.